யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 101வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த 110 நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலிலே கடந்த வினாவிடை 109ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இயேசு சபையின் அனைத்துலக தலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்பணியாளர் அர்துரோ சோசா. இரண்டாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தையின் புனித உடல் எங்கே நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில். மூன்றாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதலின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 6ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் எத்தனை வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் கலந்து கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 80 வயதுக்குட்பட்ட. ஐந்தாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்ட திருத்தந்தையின் இரங்கல் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக்கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். ஆறாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட திருத்தந்தையின் இரங்கல் திருப்பலி எங்கே ஒப்புக் கொடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருகோணமலை புனித மரியாள் பேராலயம். ஏழாவது கேள்வி, 26/4/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அஞ்சலி நிகழ்வு யாருடைய ஒழுங்கமைப்பில் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் அருட்தந்தை போல் ரொஹான்.
எட்டாவது கேள்வி, 26.04.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பு ஞாயிறு விளையாட்டு நிகழ்வுகள் யாருடைய ஏற்பாட்டில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை புனித செபமாலை அன்னை ஆலய இளையோர் ஒன்றியம். ஒன்பதாவது கேள்வி, 26.04.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட இலுப்பைக்குளம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை உருகாதோ நெஞ்சம். உருகாதோ நெஞ்சம். பத்தாவது கேள்வி, 26.4.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் இறைபதமடைந்த திருக்குடும்ப சபை அருட்சகோதரி புஷ்பம் ஞானப்பிரகாசம் அவர்கள் எத்தனையாம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தைப்பாட்டை நிறைவேற்றினார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 1951ஆம் ஆண்டு. 11வது கேள்வி, திருத்தந்தை பிரான்சிஸ் எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர்? இதற்குரிய சரியான விடை இயேசு சபை. 12வது கேள்வி, இறைமகன் இயேசு உயிர்த்தபின் எத்தனை நாட்கள் அளவாக இவ்வுலகில் தங்கியிருந்தார்? இதற்குரிய சரியான விடை 40 நாட்கள் அளவாக. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். டயனி யாழ் மரியன்னை பேராலயம், டயனி யாழ் மரியன்னை பேராலயம், ஜனனி யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 111ற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 10.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ எந்த துறவற சபையைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 10.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தை எந்த கண்டத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 10.5.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிய திருத்தந்தையின் இயற்பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது?
நான்காவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் எப்போது பிறந்தார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அருட்தந்தை இருதயதாஸ் அவர்களின் குருத்துவ 50ஆம் ஆண்டு ஜூபிலி திருப்பலி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் குருத்துவ கல்லூரியின் விளையாட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித செபஸ்தியார் சிற்றாலயத்திற்கான அடிக்கல் யாரால் எப்போது நாட்டப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளரீசியன் சபையால் நிர்வகிக்கப்படும் பரோட் அமைப்பு எத்தனை வருடங்களாக இயங்குகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நெவாட் வலையுற்பத்தி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் நிறைவு செய்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 10.05.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மல்வம் திருக்குடும்ப ஆலய இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் இரத்த தானம் வழங்கினர் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் எத்தனை வயதில் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? 12வது கேள்வி, புதிய திருத்தந்தையின் விருது வாக்கு என்ன? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.